இருவரும் என்னை விட்டு பிரிந்து விட்டால் என்னுடைய நிலைமை என்ன ஆகும்?
எல்லாம் ஒன்னா எல்லாம் ஒன்னா மூணு பேரும்
எல்லாம் முன்னால் எடுமா. டேய்
என்ன என்ன மான பக்கம்
எம்மா
வாடா இங்க,
பத்துறா?
அம்மா அம்மா, நான்
வாடா இங்க,
என்ன என்ன கேள்வி கேட்கறா?
இதுக்கு ஒரு
வாடா இங்க.
என்ன என்ன நியாயம்
அம்மா
ஏய், அவர் எனக்கு தான் சொந்தம்.
வைக்கிறா?
ஏய், நான் முதல் வந்தவா, எனக்கு தான் சொந்தம்.
ஓ ஆ எம்மா, அவருக்கு தான் சொந்தம்மா.
நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
யாரு?
அவளுக்கு.
இங்க வாங்க, இங்க வாங்கடா.
ஓ சொல்லுமா.
இங்க யாருக்கு சொந்தம்?
அதோ.
டேய், நான் குறுக்கு வழி வந்தவதா?
ஓ ஆ
நான் நேர்
அமைதி, சைலண்ட்.
இங்க பாருங்க, இந்த பாரு, வேட்டி அவுத்துக்கு தெரிச்சிருவான் முன்ன நானும். ஐயோ ஐயோ, அவனுங்க என்ன அவனுக்கு ஆட்டக்கு நம்ம சிக்கி வர்றானுங்க நம்மளுக்கு.
அட பொங்குறாங்களா?
பொங்கல் மாதிரி பொங்குறானுங்களா அப்படியே?
உன் கதை காரி முய்துரி.
பொங்குறாங்களா அப்படியா?
ஏய், உன் கதை காரி முய்தாங்க, உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க.
ஏன் கதை?
ஆமா ஆமாண்டி.
ஆமா ஆமா.
கனிமக்கா சிரி, நல்லா ஓஹோன்னு சிரி.
ஐயோ சரி, கனிமக்கா, கனிமக்கா, சரி, சரி.
மாமாவுக்கு முறுக்கிற சாம்பாரா போடு.
என் மேல பாரு.
அம்மா அம்மா சண்டை போடாதீங்க.
யார் வீட்டு மரத்தில் முறுக்கிற பார்த்துக்கிட்டே வா.
அம்மா சண்டை போடாதீங்க.
ஏட்டா ஆ
இதுக்கு ஒரு தீர்ப்பு நான் சொல்றேன். அம்மா நானே எலும்பு தோலமாங்கிற ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிக்கிறாளுங்க.
ஐயோ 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 ஐயோ, நம்ம காதல் ரெண்டு மாட்டுக்கிட்டு அவரை குடி இப்படி குடி நீங்க.
அப்படியே பிரிச்சுக்கிட்டு ஆடுறா பேரு.
அப்படி கேள்றா. குத்துறா, ஒரே குத்து குத்துறா அவளா.
குத்துறா குத்துறா குத்துறா, அவளை வாழ குத்துறா.
குத்துறா குத்துறா. ஏய்,
டேய், இங்க
வாய அவளையும் பாரு.
எனக்கு சொந்தம்.
வாடா, இங்க வாங்க.
அம்மா அம்மா ஆ ஆமா.
நான் குறுக்கு வழி வந்தவதா, நான் நேர் வழி வந்தவ கிடையாது. இருந்தாலும் எனக்கு அவர் தான் சொந்தம்.
ஆ
நான் அவரை விட்டு தர மாட்டேன்டா.
டேய் வாங்க,
ஓ
நான் கம்பக்காரனியா
நான் தான் முதல் வந்தவன். ஏய் ஐயோ ஐயோ, ஏய் மூணு பேர் விட்டீங்கன்னா ஓடு புடி.
யாரு இந்த வயசானது வீட்டு போய் நான் என்ன பண்ணேன் சொல்லு.
அவரா? ஏன்டா நீ தான் கேட்டு போன, அவனை ஏன்டா கடை வைக்கிறா? போட்டா அவன் நல்லா கவனிக்க கடை வைக்கிறான்.
தவறு
ஆ
இங்க பாரு, நீ தான் நல்லா பொது மனுஷனா இருக்கிற, நீ தான் பொது நான் சொல்லணும்.
அவனை இட்டு போயிட்டு அப்ப நீ ஆம்பளையா இல்லையா?
தவறு ஏவாய் முறையே
சுட்டு
என்ன பார்த்து அந்த வார்த்தை சொல்ல தகுமா உனக்கு?
போது மாட்டியா? ஏய், உன் கதை காரி மூடி பாரு, வேண்டாங்கல்ல. ஆமா, அப்படி தேவடியா நீ தேவடியான்னு பட்டம் கட்டாங்கடி போடி.
யார் நானு? பட்டா ஆடி போடி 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 பட்டம் கட்டிக்கிறாங்களா?
ஆமா போடி. ஏய் வாடிங்க, எழுந்து.
பாருங்க, இந்த ஊர் மக்களே பொது நாய் சொல்லட்டும்.
ஆ
ஒண்ணு என் கூட வேணும், இல்லைன்னா உன் கூட வேணும்.
ஆ
ஏய் கேடுறா ஓட்டேன், வள்ளிக்கு அதிக போட்டான் இல்ல தெய்வம் எனக்கு அதிக ஓட்டம் கேளு.
ஆ நீயே கேளுமா, உனக்கு ஓட்டு நீயே கேளு.
ஏய்
நான் கேட்கவா?
ஆ நீ கேளு.
ஏய், நான் நல்லா அடக்க உனக்கு மனுவிடா.
ஆ கேளு.
ஐயோ,
இப்ப கேட்கிறேன் பாரு.
ஆ கேளு கேளு கேளு.
எவ்வளோ அடக்க உடக்க ஆயிரம் கண்ணடக்கம் அம்மா நீ போ.
ஆ கேளு.
அம்மா தாய்மார்களே,
ஐயோ எவ்வளோ உன்னை நேராக கேளு, நான் நெளியாத.
அது ஏன் அப்படி பலிச்சுக்கிற?
நெளிற நான் நல்ல பாம்பு நெளிச்சு கிடக்குறேன், நீ பாக்குற நெளிற, நம்ம நெளிறேன். எம்மா ஓ கண்ணாடிக்காராயா?
அதெல்லாம் விடு, வாங்க. எனக்கு தான் சொந்தம் அவரு.
அட நான் ஒரு தீர்ப்பு சொல்றேன் ரெண்டு பேருக்கும்.
என்னன்னு இருறா.
அம்மா ஓ
ஏய் ஏன் நில்லு.
இங்க வாங்க.
இருடிய, அவனே தீர்ப்பு சொல்லட்டும்.
என்ன தெய்வா?
அது கதிர்
அவன் சொல்லுவான். இருடிய,
நானே சொல்றேன், நானே சொல்றேன்.
சரி சொல்லுடா, சொல்லு.
அம்மா, ஐயாவை ரெண்டா வெட்டி, ஐயாவை ரெண்டா வெட்டி நடுக்க பொழந்து, ஒரு கண்ணு உனக்கு, ஒரு கண்ணு உனக்கு, ஒரு கை உனக்கு, ஒரு கை உனக்கு, ஒரு காலு உனக்கு, ஒரு காலு உனக்கு, ஒரு
ஐயோ ஐயோ, நடுக்க பொழக்கிற. சரி. ஆ ஆ ஆ சரி. ஆமாண்டா. ஆ ஆ ஏய் புஜண்டா.
புஜம், ஒரு புஜம் உனக்கு, ஒரு புஜம் உனக்கு.
ஆமா. ஆ
சம்மதம் தானம்மா?
டேய்
ஒரு கண்ணு ஒரு மூக்கு இருக்கிறதே ஒரு மூக்கு தான். அதை வெட்டினா அரை மூக்கு அடன ஒரு மூக்கு உனக்கு, ஒரு கண்ணு உனக்கு, ஒரு காது உனக்கு, ஒரு கண்ணு எடுக்க நீங்க.
டேய் இங்க பாருடா.
நான் மூக்கு சொல்லவே இல்லையம்மா.
டேய் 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 வாடா இங்க.
நீ ஏன் எதனா எடுத்து வச்சு மென்டல் மாதிரி வாங்கி கிடக்குறிய?
அதான்டா நீ மூக்குன்னு சொல்லலன்னு சொன்னல, அதான் உனக்கு வாய் வந்து போச்சு.
மென்டல் மாதிரி, மென்டல் மாதிரி.
ஏய், எனக்கு அடிப்பாக்க தாண்டா ஓடும்.
ஓ எது?
இந்த அடிப்பாக்க தான் ஓடும்.
யாரு யாரு அடிபாகத்தை வச்சு அவன் என்ன பண்ணுவா?
மேல் பாத்தி எங்கடா ஓட சொல்ல அவனை. போ, எனக்கு அதான் ஓடும்.
அவனுக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆ ஓ
ஏய், அவளை மேல் பாகம் எடுத்துட்டு போக சொல்ல. இங்க பாருங்க, எனக்கு அடிபாகம் தான் வேணும்.
ஓ
நான் விட மாட்டேன்டா,
எனக்கு அடிப்பாக்க தான் ஓடும்.
அப்படி என்னதமா இருக்குது அந்த அடியில?
நான் விடவே மாட்டேன். அடியில என்ன இருக்குதா?
என்னதான் இருக்குது?
டேய், அடியில போய் என்ன இருக்குதுன்னு கேக்குறீங்க?
ஓ என்னதான் இருக்குது?
அடியில தாண்டா இருக்குது பொருள்.
டேய், அடிப்பாக்க ஏன் தெரியுமா?
என்னது?
நான் பாத பூஜை செய்வேன்டா.
அம்மா, நீ நம்ம பண்ணுவ
நீ ஏன் மொட்டை மொட்டையா புடிச்சுக்கிற? எப்பயுமே நீ மொட்டை மொட்டையா தான் புடிச்சுக்குவியா? அடிபாகம் எதுக்கு கேக்குற?
எதுக்கு?
ஏண்டா, என்னுடைய கணவருடைய பாதம் இருக்கின்றது.
ஆ ஆ
அனுதினமும் அவருடைய பாதத்தை வணங்குவது என்னுடைய வழக்கம்.
எவ்வளோ பணி குழந்தை.
ஆ
அதனாலதான் எனக்கு அடிபாகம் வேணும்னு கேட்டேன்.
சரிடா, வாடா இங்க.
போதுமா?
இங்க வா.
மொட்டை மொட்டையா புடிச்சுக்கிறியே.
ஏய் ஏய் வாடா இங்க.
தெய்வா
ஆ எத்தனை?
அந்த கத்தி எடுத்துன்னு வா. நான் சொன்ன நெடுக்க பொழக்கிறியா?
ஆ ஆ பொழைக்கிறேன்.
சரி, நெடுக்க பொழக்கிற. எனக்கு பாதி அவனுக்கு பாதி.
ஆ
ஏதாவது ஒரு பீஸ் ஒதுங்குனா எனக்காக ரொம்ப நீ கஷ்டப்படுற.
ஆ ஆ ஆ
ஏதாவது பீஸ் ஒதுங்குனா உன் பொண்ணை எடுத்து கொடுப்போம். ஐயோ சிரிக்கிறா போது.
அம்மா, இன்னொரு தீர்ப்பு இருக்கு.
என்ன
இன்னொரு அருமையான தீர்ப்பு.
என்னடா சொல்லு.
இது உங்களுக்கு செட் ஆகும்.
ஆ 7 நாள்.
வாரத்துல 7 நாள். ஆமாம்மா, 7 நாள்ல 3 நாள் நீ வச்சுக்கோ.
சரி. ஆ 3 நாள் எனக்கு.
ஆமா, 3 நாள் நீ வச்சுக்கோ.
சரி. ஆ
மிச்சம் இருக்கிற ஒரு நாள்
ஒரு நாள்
ஒரு நாள்
மூணாவது யாருன்னா கூட்டு ஓட்டம்.
விட்டு போடும் புட்டு ஜாக்கிரதை.
என்னம்மா?
ஏய் சுவாமி வாங்க போலாம்.
தெய்வா
வாங்க வாங்க.
வாங்க சுவாமி, நீங்க வாங்க சுவாமி, என்னோட தான் வரணும்.
எனக்கு
தெய்வா வள்ளி தெய்வா வள்ளி தெய்வா, வேண்டாம், சொல்வதை கேளுங்கள்.
வாங்க சுவாமி.
இருந்தால் நாமோ பேராபத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்றோம்.
ஆபத்தா சுவாமி?
உண்மைதான். என்ன என்ன தெரியுமா?
என்ன ஆபத்து?
உதயகிரி அசுரமாகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடர் இருவரும் என தாயாக வளரக்கூடிய பகவதியை திருமணத்திருக்கின்றார்கள். ஆகையினால் நீ தெய்வானையாக நீ இப்போது நான் ஜோயராகவும் நீ ஜோதிச்சியாகவும் செல்ல வேண்டும்.
சலட்
இதோ இந்த வள்ளியானவள் குறி சொல்லும் குரத்தியாக செல்ல வேண்டும். ஆமா, நீங்கள் இருவரும் அக்கா தங்கைகள்.
எப்படி எப்படி?
எப்படி என்றால், அதாவது உடைய பேரோ அமுதவல்லி சுந்தரவல்லி பொன்னுலக தலைவனுக்கு மகனாக பிறந்து யானையால் வளர்க்கப்பட்டு உனக்கு தெய்வானை என பெயர் சூட்டினார்கள்.
அப்படியா?
சைனா.
சரிங்க சுவாமி.
எந்த நேரத்திலும் சதா சர்வ காலமும் என்னையே வணங்கிக் கொண்டிருந்ததால் சீக்கிரமாக என்னை மணமுடித்தாய். இவள் நேரம் கடந்து என்னை பூஜை செய்ததால் காலம் தாமதமாக என்னை மணந்தாள். இருவரும் அக்கா தங்கைகள்.
எனக்கு அவ அக்காவா?
ஐயோ எனக்கு தங்கச்சி அது.
ஐயோ சரி விடு.
செய்தது தவறு என்று அக்கா இடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஆ. அக்கா இடத்துல மன்னிப்பு கேட்கணுமா?
உண்மைதான்.
அக்கா
ஐயோ நீ அக்கா எப்படி ஜில்லு இருக்குது எனக்கு போ.
சரிதான் விடு.
தங்கா
ஐயோ கடவுளே. சரிக்கா, நான் தவறா பேசியிருந்தா மனசுல எதுவும் வச்சுக்காதீங்கக்கா.
சுவாமி, தங்கா சுவாமி, நீங்க சொல்வது போல் அப்படியே செய்கிறேன்.
என்ன செய்து முடிக்கல்.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்காக
கோயில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை.
உனக்காக மலை கோயில் கொஞ்சமில்லை.
அன்பு உருவாகும் அன்பு போல் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கிடைக்கும் அன்பு பழம். சுவாமி,
பழனியிலே இருக்கும் கந்த பழம், உன் பார்வையிலே கிடைக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுது சோலையிலே உதிர்ந்த படம்
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு
வருவோர்க்கு
ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சுவாமி அப்படியே
வெற்றியோடு சென்று வாருங்கள். சென்று வா.